ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமைன்றதுனால கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நானும் மாமா shyam kutty 3 பேரும் தான் போனோமே. எங்கன்னா திருக்கழுகுன்றத்தில் இருக்கிற வேதகிரி ஈஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்குமே. ஏன்னா இன்றைக்கி வந்து மாத சிவராத்திரி, அது இல்லாமல் வந்து அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நாள், சிவபெருமானுக்கு உகந்த நாள்ன்றதுனால சரி ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்தோம். கோவிலுக்குள்ளே வந்துட்டு மனசார நெய் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு எம்பெருமான் அவ்வளோ அழகாக இருந்தார். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே உள்பிரகாரத்தை தான் நாங்கள் அப்படியே சுற்றி வந்தோமே. ரொம்ப கூட்டம் செம்மையாக இருந்தது இந்த கோவில். ஏற்கனவே இந்த கோவிலை பற்றி நம்ம சேனலில் நான் போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம ஹீரோ சாரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இரண்டு மனைவிகளோடு நமக்கு அழகாக காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். உள் பிரகாரத்தை சுற்றி முடிச்சுட்டு சரி வெளிப்பிரகாரத்தை சுற்றலான்ட்டு வெளிப்பிரகாரத்தை தான் அப்படியே நாங்கள் சுற்றி வந்திருக்கோம். ரொம்ப அழகான கோவில், சங்கு பிறந்த புண்ணிய பூமி இந்த ஊர் பேர். அதனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபேமஸான கோவில் வேதகிரி ஈஸ்வரர், பக்தவச்சல ஈஸ்வரர் கீழ் கோயிலை. சரி அம்பாள் சன்னதி போய் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அம்பாளோட பிரசாதம் கொடுத்தாங்க. மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வளையல் எல்லாமே கொடுத்தாங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபைனலாக அங்கேருந்து ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் எப்பயுமே அத்தை வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக இந்த கீழ் கோயிலுக்கு போவேன். சாமியெல்லாம் பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து சரி வீட்டுக்கு வரலாம் ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.